திமுக அதிமுகங்கிற இருவரும் கட்சிகளும் ஊழல் செய்து அது ஆத்துமல்ல கொள்ளையடிக்குது, அது கனிம வளத்தை கொள்ளையடிக்குது, அந்த கட்சிகளை ஒழிக்கணும்னு சொல்லி தான் vijayakanth அவர்கள் அரசியலுக்கு வர்றாரு.
ம்.
சொல்ல போனா vijayakanth அவருடைய மண்டபம் நம்ம அலுவலகத்துக்கு பக்கத்தில் இருக்கு.
ம். ஆண்டாள் அழகர்.
ஆமா, இந்த மண்டபம் அவங்க அப்பா அம்மா பேர்ல கூடிய மண்டபம். அந்த மண்டபம் இடிக்கப்படுது.
ம்.
அந்த மண்டபத்தின் பாதியை தேவையே இல்லாம வந்து பாலத்துக்கு அடிக்கிறாங்க திமுக ஆட்சியில். அப்ப அந்த கோபம் அவருக்கு தனிப்பட்ட முறையில் இருக்கு. தனிப்பட்ட வெஞ்சன்ஸ், இன்னொன்று தனி அரசு ஏதாவது ஒன்று செய்யணுங்கிற ரெண்டு நோக்கத்துக்காக அவர் வர்றாரு.
ம், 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 ம்.
அவர்கிட்ட கொள்கை இருந்துச்சானா இல்லை. ஏன்னா தேசிய முற்போக்கு திராவிட கழகங்கிறது தேசியம்னா இந்து தேசியமா, இந்திய தேசியமா, தமிழ் தேசியமான் இருக்கு.
ம்.
தேசியமும் திராவிடமும் எப்படி ஒன்னா இருக்கும்? முற்போக்குன்னு சொல்லிட்டு ஈசானி மொழியில புறாவை பறக்க விட்டாரு. கொள்கைன்னு ஒண்ணு கிடையாது. ஆனா ஒரு நல்ல மனுஷன், நல்ல மனிதனுடைய கட்சியா கூட இருந்து போங்க. ஆனா இன்னைக்கு நோக்கம் என்ன? உங்க நோக்கம் எந்த திமுக எந்த அதிமுகவை எதிர்த்து கட்சி தொடங்கப்பட்டுச்சோ அவங்க கூடிய யார் 20 சீட்டு தருவா, யார் தம்பிக்கு எம்பி சீட்டு தருவா, யார் மத்திய அமைச்சர் பதவி தருவா, யார் ராஜ்யசபா, இந்த டிமாண்ட்.
அனைவருக்கும் எனது பணிவான வணக்கம். இந்த வீடியோ யாருக்குன்னு கேட்டிங்கன்னா, நம்ம மாண்புமிகு மானமிகு மாமா நாம் தமிழர் கட்சி sattai durai murugan. அவர் மாமான்னு சொன்னால் தான் அவருக்கு ரொம்ப பிடிக்கும். அவர் பாணியில் சொல்ல போனோம்னா மாமானா மானமிகு மாண்புமிகு. அந்த மாண்புமிகு மானமிகு ஒழுக்கத்தின் சிகரம், தூய மனிதர், அரசியலில் கோல் ஒன்றி அண்ணனின் தும்பி, அண்ணனின் வழக்கை, இன்னும் எப்படி வேணாலும் சொல்லலாம். ஏன்னா அவர் கொஞ்சம் டீசெண்டாக வீடியோ போட்டிருக்காரு. அப்படி நம்மளும் டீசெண்டாக வீடியோ போட்டுருவோம். ரொம்ப இதெல்லாம் பண்ணியெல்லாம் வீடியோ போட வேண்டாம். அவருக்கு ரெண்டு கருத்தை மட்டும் அவருக்கு பதிவு பண்ணுவோம். அவர் சொல்லியிருக்காரு, கேப்டன் ஐயா வந்து அரசியலில் வந்து எந்த கொள்கையும் இல்லாமல் வந்தவர் அப்படின்ட்டு. அண்ணன் பெரிய கொள்கையிலேருந்து வந்தவர். அவர் பேசுகிற பேச்சுக்கெல்லாம் யூடியூப்பில் பல பேர் போட்டுட்ருக்கிறானுங்க. அது திருப்பி திருப்பி நம்ம சொல்லிக்கிட்டே இருக்க வேண்டாம். இலங்கை தமிழருக்காக அப்படி பாடுபட்டவர், இப்படி பாடுபட்டவர் அப்படின்ட்டு அங்கே போய் கேட்டால் தான் இவரோட வண்டவாளம் என்னங்கிறது தெளிவாக தெரியுங்கிறது நம்ம மாண்புமிகு மாமனா மிக மாமாவுக்கு தெரியும். புரியுதுங்களா? அப்புறம் சொல்கிறீங்க, இதே போல் ஈசானி மூலையில் புறாவை பறக்க விட்டாருன்ட்டு. அப்புறம் எங்கள் பிரபாகர இடத்துல போய் துப்பாக்கியை சுட்டேன்னு சொல்லிட்டு கதையாக விட்டுட்டு இருக்க முடியும்? அது உங்களுக்கு வேணால் கதை புரளிகள்லாம் ஒத்து வரும். அப்படியே நம்புற மாதிரி பேசி அரிசி மாதிரி துண்டு இருந்துச்சு அதை நான் தான் சுட்டேங்கிறதுக்கு அதுக்கு ஒரு 10 பேர் கை தட்ட உங்கள் குரூப்பில் இருப்பான். ஏன்னு கேட்டிங்கன்னா அதெல்லாம் நம்ப தகுந்த செய்திகளாக நீங்கள் சொல்கிறீங்கும்போது நம்ப தகுந்த வட்டாரங்கள் இருக்கும். அவர் ஈசானி முறையில் புறாவை பறக்க விட்டது ரைட்டு. ஏன்னா புறாவை தான் பறக்க விட்டாரே தவிர நாங்கள் போய் அப்படி சுட்டோம் இப்படி சுட்டோம் எல்லாம் வானவில் போட்டு வரவேற்றுச்சு, இட்லியில் வந்து கறி வச்சு கொடுத்தாங்க அப்படின்னு அவர் வந்து கொஞ்சம் கதையெல்லாம் சொல்லலை. அது இலங்கை தமிழர்களே பல பேர் சொல்லிட்டாங்க. புரியுதுங்களா?
நடந்த சம்பவம் என்னன்ட்டு. பரவாயில்ல, அதெல்லாம் நீங்கள் வந்து உங்கள் அரசியல் இலங்கையில் பண்ண, நீங்கள் தமிழ்நாட்டில் பண்ணக்கூடிய வேலையே இல்லையே. நீங்கள் ஈழத்தமிழர்களுக்காக போராடுற இயக்கம்ல அங்கே போய் பண்ணாமல் இங்கே எதுக்கு ஒன்று விஜய் நோண்டுறீங்க? இல்லை எவனாவது இது கிடைச்சான்னா அவனை வச்சு ஒரு இதை போட்டு ஒரு வசூலை போட்டு திரள் நிதி, இதுதான் உங்களோட கட்சியோட கோட்பாடு. ஏன்னா மெயினாக திரள் நிதி வசூல் பண்ணுறது தான் உங்கள் கோட்பாடே. வேறு எந்த கோட்பாடும் நீங்கள் பண்ணுற மாதிரி தெரியல. 20 வருஷமாக இருந்தால் இத்தனை சார் தனிச்சுன்னு ஒரு எம்எல்ஏவாக ஜெயிச்சிருக்கலாமே. ஐயா கேப்டன் ஐயா வந்து கட்சியை ஆரம்பிச்சு தனிச்சு தான் நின்னார். 2 ட்ரிப்புமே அவர் ஜெயிச்சார், தோக்கலை. ஒரு கட்சி தலைவருங்கிற என்னன்னா கட்சியை வெளிநடத்துகிற வந்தால் 2 எலெக்ஷனில் தனியாக நின்று இருக்கணும். எங்கே நின்று ஜெயிச்சிங்க? நின்று ஜெயிச்சு தான் ஒரு சரித்திரமே கிடையாது. 20 வருஷமாக இப்படியே தான் பேசி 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 பேசிக்கிட்டே தான். ஆனால் ஒன்றே ஒன்று, உங்களுக்கு பேச்சு வளம் நிறையா இருக்குது, அதை மட்டும் ஒத்துக்க வேண்டிய விஷயம். நடக்காத சம்பவத்தை நடந்த மாதிரி கொண்டு வந்து தெளிவாக கொண்டு போகிறீங்க. அது உங்கள் கட்சியில் உண்மையிலே ஒரு பெரிய ஆற்றல் மிக்க சம்பவம் என்னென்னா பேச்சு தான். புரியுதுங்களா? ஏன் கொஞ்ச நாளாக விஜய் போட்டு ரோஸ்ட் அடிச்சுக்கிட்டு இருந்தீங்க? இப்போ விஜய் ரசிகர்கள் தான் காண்டாகி போய் திட்டக்குள்ளே அப்படியே டக்குனு கேப்டன் ஐயா பக்கம் மாறிட்டீங்களா மிஸ்டர் மாமா அவர்களே? என்ன பண்ணுறது? கேப்டன் ஐயா வந்து உங்கள் கட்சி மாதிரி நடிக்க தெரியலையே. வேறு எந்த கெட்ட பேரும் அவர் கிடையாது. கட்சியை ஆரம்பித்தார், கொள்கை ரீதியாக தான் போனார். அந்த கொள்கைகள்லாம் சில கொள்கைகள் நிறைவேறுச்சு. அது வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, சில பேர் செய்த சதியினால் கேப்டன் ஐயா விழுந்தார். இல்லைன்னா எதிர்கட்சி தலைவராகி போய் உட்காந்தவருக்கு இன்னும் கொஞ்ச நாள் தானே முதலமைச்சர் பதவியில் போய் உட்காந்துருப்பார். அவரெல்லாம் பற்றி பேசுறதுக்கு கொஞ்சமாவது அருகதை வேணும், தகுதிக்கு வேணும். அதெல்லாம் உங்களுக்கு கிடையவும் கிடையாது சொன்னாலும் நீங்கள் புரிஞ்சிக்க போகிறதில்ல. ஏன்னா அவர் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா மக்களுக்கான பிரச்சனைக்கு போராடினார். நீங்கள் பர்சனல் ப்ராப்ளத்துக்கே வந்து எல்லாரையும் வளசரவாக்கம் போலீஸ் ஸ்டேஷன் கூப்பிட்டுறீங்கல்ல. உடன் பிறந்தார்களே, அண்ணனுக்கு எதிராக ஒரு பெண் புகார் கொடுத்துள்ளது, தாங்கள் தயவு செய்து எனக்காக வந்திருந்து. ஏன்னா ஒரு பொம்பளை பிரச்சனையே ஃபேஸ் பண்ண ஒரு 1000 பேர், 2000 பேர், 3000 பேர் கட்சியிலேருந்து கூப்பிட்டவர்ல கொள்கைவாதி உங்கள் அண்ணன். அவரோட பக்கத்தில் நிற்கிற நீ எப்படி இருப்ப? அப்படி தான் இருப்பீங்க. நான் உங்களை தனிப்பட்ட முறையில் ரொம்ப மதிக்கிறேன் சாட்டை. அதாவது உங்களையும் சரி சீமான் அண்ணனையும் சரி தனிப்பட்ட முறையில் நாங்கள் மதிக்கிறோம். நீங்கள் எப்படி சொல்கிறீங்க? கேப்டன் ஐயாவும் சீமான் அண்ணா இது பிரேமலதானியும் நாங்கள் தனிப்பட்ட முறையில் மதிக்கிறோம்னு சொல்கிறீங்க பார்த்தீங்களா? அதுக்கு வேறு தனிப்பட்ட முறையில் சாட்டை துரைமுருகனுக்கும் சீமான் அவர்களுக்கும் நல்ல மரியாதை உண்டு. ஆனால் அரசியல்னு வரும்போது நீங்கள் 2 பேருமே சாக்கடை, புரியுதா? சாக்கடைன்னு கிடையாது, பன்னிகள் உழுந்த சாக்கடை, சாதா சாக்கடை கூட கிடையாது. புரியுதா இல்லையா?
பொய்யா பேசி எல்லாட்டையும் திரள்நிதி வசூல் பண்ணி தின்னுக்கிட்டு தமிழ்நாட்டுக்குள்ளன்ட்டு அரசியல் பண்ணுறோன்ட்டு அவனை பற்றி பேசி இவனை பற்றி பேசி ஒரு வீடியோவை போட்டு அது மூலயமா பொழப்ப நடத்தி எவ்வளவோ பேர் எவ்வளவோ காரி துப்பியும் நம்ம திருந்துறா பாடு கிடையாது. நம்ம அடுத்தவனை பற்றி வீடியோ போடுறோமேங்கிற எண்ணம் உனக்கும் கிடையாது, அவங்க அண்ணனுக்கும் கிடையாது. அப்புறம் எப்படி அரசியலை பற்றி நீங்கள் பேசுகிறீங்க, நேர்மையாக இருக்கணும்னு சொல்லிட்டு? அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை மிஸ்டர் மாமா அவர்களே. முதல்ல நம்ம முதுகில் இருக்கிற அழுக்கை முதல்ல நம்ம தொடச்சி வெளியில் எரிஞ்சிட்டு அதுக்கப்புறம் அடுத்தவங்களை பற்றி பேசினா நல்லாயிருக்கும். சில விஷயங்கள் அது பண்ண மாட்டேங்கிறீங்களே. தான் முதுகில் அழுக்கு இருக்க தான் செய்யும், அடுத்தவங்களை கழுவி ஊற்றுவேன்னு சொல்லும்போது அடுத்தவனும் இன்னும் கழுவி தான் ஊற்றுவான். சாதா ஒரு பொம்பளை மேட்டருக்கே கட்சிக்காரவங்களை கூப்பிட்டு உங்கள் கட்சியில் என்ன கொள்கை இருக்குக்கிட்டு கட்சி கொள்கையெல்லாம் பற்றி நீங்கள் பேசலாமா? எங்கே பணம் வருது, எவன்கிட்ட வாங்கலாம், எப்படி ஓட்டை பிரிக்கலாம்? 20 வருஷமாக தனியாக கட்சியில் இன்னும் ஒரு எம்எல்ஏ சீட்டு சொல்லுங்கள் பார்க்கலாம். நீங்களும் கட்சி ஆரம்பித்து 20 வருஷம் ஆச்சு, இவ்வளோ கற்றுறீங்க, இவ்வளோ பேச்சு பேசுகிறீங்க, ஒரு எம்எல்ஏ. இப்போ சொல்லுவீங்க 2026 நாங்கள் நட்டு கிழிச்சி கொடியை நாட்டிடுவோம் அப்படின்ட்டு. ஆளில்லா காட்டுக்குள்ளே எவன் வேணாலும் கம்பு சுற்றலாம், புரியுதா இல்லையா? மக்களுக்கு தெரியும் யார் நல்லவன், யார் கெட்டவன், யார் வாய் சவடாலு, யார் மக்களுக்காக நல்லது பண்ணுவான், யார் கட்சி கொள்கை வச்சுருக்காங்கிறது, புரியுதா இல்லையா? ரெண்டு திராவிட கட்சிகளோட கூட்டணி போட்டார், ஒரு திராவிட கட்சியோட கூட்டணி போட்டார்னா நல்லது பண்ணுறதா கூட்டணி போட்டார். கூட்டணி போட்டு ADMKல நின்று ஜெயிச்சு இன்னிய வரைக்கும் அவர் சொந்த தொகுதியும் சரி, மணலூர்பேட்டை பாலம் மட்டுமே போதும் அவர் ஜெயிச்சதுக்கு உண்டான அடையாளம். எங்கேயாவது நீங்கள் அதே மாதிரி ஒன்றே ஒன்று பண்ணியிருக்கீங்கன்னு சொல்லுங்கள் பார்க்கலாம். ஒன்றும் பண்ணது கிடையாது. அங்கே போனேன் இங்கே போனேன், அவர் மாமன்னார் இவர் மச்சான்னார் அப்படின்ட்டு சுப்ரீம் கோர்ட்டில் போய் மன்னிப்பு கடிதம் தமிழில் போட்டால் தெரியுமேனு இங்கிலீஷில் போட்டு வந்துட்டீங்க. இதை தவிர்த்து வேறு என்ன வரலாறு சாதனை பண்ணியிருக்கீங்க? ஒரு எம்எல்ஏ ஜெயிச்சிருக்கீங்கன்னு சொல்லுங்கள் பார்க்கலாம். கிடையவே கிடையாது. ஏன்னா மக்கள் உங்களை நம்பவும் மாட்டான். நீங்கள் பேசுகிற பேச்சை வேணால் கூடி இருக்கிற 100 பேர் கேட்டு கை தட்டலாமே தவிர இது வரைக்கும் ஒரு எம்எல்ஏ ஜெயிச்சிருக்கீங்கன்னு சொல்லுங்கள். நீங்களும் கட்சி ஆரம்பித்து 20-22 வருஷம் ஆகுது, எந்த பிரயோஜனமும் இல்லை. ஆனால் பேச்சு மட்டும் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டை அப்படியே கையில் வளைக்கிற மாதிரி. ஆள் இல்லா காட்டுக்குள்ளே எவன் வேணாலும் கம்பு சுற்றலாம், புரியுதா இல்லையா? ஆனால் ஆள் இருக்கும்போதே கம்பு சுற்றி நான் தான் நிரூபித்த ஒரே ஆள் கேப்டன் ஐயா மட்டும் அவர்கள் தான், புரியுதுங்களா? அவர் முதல்ல தேர்தல் அறிக்கை எடுத்து படித்து பாருங்கள், அவர் என்ன கொடுத்துருக்காருன்ட்டு. அதெல்லாம் படிக்காமல் ஒரு ரெண்டு தற்கொலைங்க வந்து உட்காந்து நீங்கள் பேசிகிட்டு இருக்கீங்க. போக போக விஜய் இன்னும் என்னென்ன பேசணுமோ அவ்வளோ கலாய்ங்க. ஏன்னா அதுதான் உங்களுக்கு கரெக்டான ஒரு இது, புரியுதுங்களா? ஏன்னா அந்த நண்பர்களை வந்து செருப்படி கொடுத்துட்டாங்க பாருங்க, சரியான செருப்படி கொடுத்துட்டாங்க பாருங்க விஜயோட ரசிகர்கள் அத்தனை பேரும். இப்போ கேப்டன் ஐயா பிடிச்சி தொங்க வந்துட்டீங்க.
பாருங்கள் பாருங்கள், நல்ல விதமாக ஏதாவது பண்ண முடியுமா பாருங்கள், நாட்டுக்கு ஏதாவது பண்ண முடியுமா பாருங்கள். இல்லைன்னா இலங்கையில் போய் அரசியலை பண்ணுங்கள். உங்களுக்கு தமிழ்நாட்டு அரசியல் கிடையாது, உங்களுக்கு இலங்கை தான் அரசியல், புரியுதுங்களா? ஈழத்தமிழர் போராட்டம் அங்கே தான் நடந்துச்சே தவிர தமிழ்நாட்டில் நடக்கலை. உங்கள் அண்ணன் சொன்ன மாதிரி அங்கே போய் நல்லபடியாக அரசியலை பாருங்கள், நல்லபடியாக இலங்கை மக்களையாவது வாழ வைங்க. உங்களால் தமிழ்நாட்டு மக்கள் நிச்சயம் வாழ போகிறலன்னு தெரிஞ்சு போச்சு. ஏன்னா வழக்கம் போல் இங்கே நீங்கள் போட்டியை வாங்கிட்டு ஏதாவது ஒன்று பண்ண தான் போகிறீங்க, புரியுதுங்களா இல்லையா? நீங்கள் அரசியலில் நேர்மையாகவும் இருக்க போகிறதில்ல, எதுவும் இருக்க போகிறதில்ல. அது மக்களுக்கு தெரியும். நான் சொல்லி தெரியும்னா மக்களுக்கே தெரியும் என்ன நடக்குதுன்ட்டு. தெரிஞ்சிருந்தால் ஒரு எம்எல்ஏ ஜெயிக்க விட்டுருப்பாங்களே. நீங்கள் தொடர்ந்து எலெக்ஷன் நின்றுட்டே தான் இருக்கீங்க. கூட்டணி எங்கே போகிறோம், எதுக்கு போகிறோம், எப்படி போகிறோங்கிறது முக்கியம் கிடையாது. நம்மளால் மக்களுக்கு ஏதாவது நல்லது நடந்துச்சான்னு பார்க்கணும். அது நடக்க போகிறதில்ல. ஏன்னா நீங்கள் பெட்டி வாங்கிட்டு தான் இது பண்ணிகிட்டு இருக்கீங்க, ஓட்டை பிரிக்கிறீங்க. அது எல்லாருக்குமே தெரியும். நம்ம சொல்ல வேண்டாம், சின்ன பிள்ளைகளுக்கு கூட தெரியும். ஒரு 4 புக்கை வச்சு தமிழ் தேசியத்தை பற்றி வீர வசனம்லாம் பேசினா மக்களோட பசி தீந்துராது, பட்டினி தீந்துராது, நாட்டில் நடக்கக்கூடிய நல்லது எதுவும் நடந்துடாது, புரியுதுங்களா? தொண்டைக்கிலேயே கத்தி ஆகா ஓகோ அப்படி இப்படின்னு கையெல்லாம் அசைச்சு பேசினா மட்டும் நாட்டு மக்கள் நல்லது நடந்துடாது. மிஸ்டர் மாமா அவர்களே, நாட்டு மக்களுக்கு நல்லது பண்ணணுங்கிற ஒரு எண்ணம் வேணும். ஓட்டை பிரிக்கிறது எப்படி, அடுத்தவன்ட்ட காசு வாங்குறது எப்படி, இவனை தூத்துறது எப்படி, அவனை தூத்துறது எப்படின்னு சொல்லிட்டு நான் 10க்கு 10 ரூமில் உட்காந்து பேசுகிற உனக்கெல்லாம் மக்களோட வாழ்வாதாரம் புரியாது, அடிப்படை இது புரியாது. அது கேப்டன் ஐயாவுக்கு புரிஞ்சுது, அதனால தெளிவாக எல்லாத்தையும் பண்ணார். இனி ஒரு முறை தேமுதிகவையோ அந்நியாரையோ இதையோ கட்சியை பற்றி பேச உனக்கு முதல்ல அருகதை இருக்கா, இல்லை உங்கள் கட்சிக்கு முதல்ல அருகதை இருக்கான்னு தெரிஞ்சுட்டு பேசுங்க, சரியா? அப்படி அருகதை வந்த பிறகு நீங்கள் எங்கள் கட்சியை பற்றி நீங்கள் விமர்சிக்கலாம், மற்ற கட்சி நீங்கள் எதை பற்றி வேணாலும் விமர்சிக்கலாம். ஏன்னா உங்களுக்கு அந்த தகுதி இருக்குது. ஏன்னா உங்கள் கட்சி போல் தான் மற்ற கட்சிகளும் இருக்குது இப்போ சொல்ல போனால், சரியா? அதனால் அதை கொஞ்சம் ஃபாலோ பண்ணுங்கள். சாட்டை மாமா அவர்களே, மதிப்பிற்குரிய மாமா பார்த்துக்குங்க. நன்றி, வணக்கம் திரு மாமா அவர்களே.